போட்டு நல்லா தான் போடுறாங்க, இழுத்தா தான் வர மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் பதிகண்டனே.
சரியான ம் அட்டி எப்படி இருக்கும்? போடு போடு, சும்மா இல்லை, பார்த்துக்குறோம். நம்மோட துணிதே டவுள் யார் என்னடா என்ன தம்பி, இது நல்ல கிடையாது. டவுள் தம்பி மண்ணுடா போகிறான் கீழே.
வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே கிளம்பி வந்திருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம தொண்டிக்கு தொண்டி போட கிளம்பி வந்துட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு புதிய கம்மாய்க்கு போகலாம்னு பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் இருக்கோம். வாங்க கம்மாய்க்கு போயிட்டு விளாக் கண்டினியூ பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா விடிய காலைல ஆறு மணி ஆக போகுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஐம்பது ஆயிடுச்சு. ஆனால் தம்பி தான் வந்திருக்கோம். சூரியன் உதயமாக உதயமாயிட்டு இருக்குங்கிட்டு கிழக்கு இந்த பக்கம் தான் இருக்குது. வாங்க ட்ராவல் பண்ண ஆரம்பிப்போம். ஹெல்மெட்டு போட்டு சேஃபாக வண்டி ஓட்டுவோம்.
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கம்மாய்க்கு வந்துட்டோம். இது புதிய கம்மா ஒன்று நியூ லான்ச்சு. ரொம்ப தூரம் வண்டியை நிப்பாட்டு ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து வந்துருக்கோம். அது ஸ்டிக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு தம்பி விளாக கண்டினியூ பண்ணிட்டேன். நம்மகிட்ட வந்து ஸ்டிக்கு அவைலபிளாக இருக்குங்க. அந்த ஒயில்டு கார்டு ஸ்டிக்கு வந்து நல்லாயிருக்கு. நம்ம தூண்டி போடுறது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமே யூஸ் பண்ணுறோம். அந்த ஸ்டிக் வந்து செம்ம சூப்பராக இருக்குது. எவ்வளோ வெயிட் இழுத்தாலும் தாங்குது. இது வரையும் நமக்கு தாங்கியிருக்கு. பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏர் ஸ்குவாட் புழு போடுறேன் நம்மளால் போடு பார்த்துக்கலாம். ம் ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இந்த பூரா சிலேப்பிங்க. எவ்வளோ சிலேப்பி மேயுதுன்னு பாருங்கள். ஆனால் என்ன ஒரு கொடுமைனா மீனே கடிக்க மாட்டேங்குது. சிலேப்பி இங்கே பாருங்கள், பிளக்கத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா. எவ்வளோ இந்த கம்மா தாங்க ரெண்டாவது கம்மா, ஃபஸ்ட்டு கம்மா காலைல ஒரு கம்மா வந்து பார்த்துட்டு இதில் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டான். இந்த வேறு கம்மா எங்கள் சின்னூண்டு பள்ளம் அதை விட அடைச்சிருச்சு. இந்த பக்கம் இதை விட அடைச்சிருச்சு. இந்த பள்ளத்தில் தாங்க இவ்வளோ மீன் நிற்கிது. சிலேபி மீன் நம்மளோட தூண்டி இந்த தான் கிடக்குது. இந்த ஒரு மீன் கூட கடிக்கலை. இத்தனைக்கும் மீன் தொங்கு பூச்சி தாங்க. இங்கே பாருங்கள், மீனை பாருங்கள், நீங்கள் நல்லா பாருங்கள். பூரா வாய் கிட்டத்தட்ட ஒரு ஒவ்வொரு மீனும் கால் கிலோ குறையாமல் இருக்கும். அந்த அளவுக்கு பெரிய பெரிய மீன். வெயில் இவ்வளோ வெயில் அடிச்சுமே மீன் கடிக்க மாட்டேங்குது.
ஏர் ஸ்குவாடு பார்த்தீங்கன்னா தொண்டியை போட்டு பார்த்தோம் அந்த கம்மாயில் மானம் கடிப்போமா என்னன்னு யோசிச்சு யோசிச்சு தர்றாங்க. தண்ணி மட்டத்துக்கு தர்றாங்க மீன். ஆனால் நமக்கு மாட்டலாம் நிற்கி, அதனால் டைமிங் வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த கம்மாயை தேடி போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா சும்மா ஒன்றும் கம்மாயிலலாம் தூண்டி போட முடியாது. இந்த பக்கம் வந்தால் நம்ம தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி தான் போட முடியும். சும்மா வந்தோடனே எல்லா கம்மாயிலும் கிடைக்காது மீன் வந்து. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம தூண்டி போடும்போது ஒவ்வொரு கஷ்டம்தான். ஒவ்வொரு கம்மாயை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு லேட்டாகும், ரொம்ப நேரம் எடுக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி ஏழு எட்டு மணி ஆயிடுச்சு கரெக்டாக. வெயில் வேறு சரியான வெயிலாக போடுது. சோறு தண்ணி இல்லாமல் கிடந்தேன். கம்மாயை கண்டுபிடிச்சி மீன் பிடிச்சி போகணும். நம்ம ஒன்று மீன் கடிச்சிக்கிட்டே இருக்கிறது இல்லை. இதில் போகிறது ஏன்னா பாதையை தேடி முள்ளுக்குள்ளே பூந்து எல்லாம் போகணும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் இருங்க. பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துக்குள்ள பூந்து தான் ஏர் ஸ்குவாட் போயிட்டுருக்கோம். இந்த கம்மாயில் பார்த்தீங்கன்னா மீன் தொடவே இல்லை. கார்த்தி இதை பிடி கார்த்தி, தூண்டியில் கொண்டு போய் வண்டி எடுத்துகிட்டு வரேன். வண்டி இங்கே கிடக்கு பார்த்துட்டு வண்டி நிற்கிதா? அதனால தான் ஏர் ஸ்குவாட் சொல்கிறது. எல்லாருமே லொக்கேஷன் எங்கே லொக்கேஷன் எங்கே சத்தம் போடுறீங்க, கேட்குறீங்க, வைக்கிறீங்க. சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் ஏர் ஸ்குவாட் சொல்லிடுவோம் அதெல்லாம். ஆனால் அங்கிட்டு ஒரு நாள் கடிக்குது, ஒரு நாள் கடிக்க மாட்டேங்குது. ஒவ்வொரு கம்மாயும் தேடி திடீர்னு நாங்களும் கஷ்டப்பட்டு பாப்பா. ஏர் ஸ்குவாட் ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா அடுத்தபடியாக நம்ம எப்பயும் வர ஊரணிக்கு வந்துட்டோம். இன்னும் காலையிலேருந்து இன்னும் ஒரு மீன் கூட பிடிக்கல. மணி ஏழு இருபதாச்சு. வாங்க கண்டிப்பாக நம்ம இன்றைக்கி மீன் பிடிப்போம். அதை அவங்களை கண்டிப்பாக காட்டியே தீர்வோம்னு ஒரு குறிக்கோளோட இருக்கேன் இன்றைக்கி. வாங்க உள்ளே போவோம். உள்ளது சார் ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா இதாங்க நம்மகிட்ட நம்ம ஸ்டிக்கு. எல்லோரும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க ஸ்டிக்கு என்ன ஸ்டிக்கு என்ன ஸ்டிக்குன்னு. பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கு வந்து ஒயில்டு கேட். இந்த ஸ்டிக்கு பேர் வந்து இது நல்லா இருக்குது ஸ்டிக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக யூஸ் பண்ணுறோம் நம்ம வந்து. நம்ம டீமில் இருக்க எல்லாருமே வந்து இந்த ஸ்டிக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஸ்டிக்கு வாங்கியாச்சு. நம்மளை நம்பியே பத்து ஸ்டிக்கு வாங்கியாச்சு எல்லாருமே. ஆனால் குவாலிட்டியாக இருக்குது. யாருக்கும் ஸ்டிக்கு வேணும்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் மெசேஜ் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு தான் இருக்கோம் ஸ்டிக்கு வந்து. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான். நல்ல ஸ்டிக்குங்க, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ மீன் வரையும் இதில் இழுத்துருக்கோம். இதுவரையும் எந்த ஃபால்ட்டும் இல்லை. இந்த ரிங்கெலாம் நல்லா சேஃபாக இருக்குது, உடையாம தாங்க இருக்குது. நல்லா கனமாக இருக்குது. ரிங்கெலாம் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. இது அன்பிராண்டா பிராண்டானே தெரியல, ஆனால் குவாலிட்டியாக இருக்குது. கே ஸ்டிக்கு பேர் வந்து ஒயில்டு கேட்டு. நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். யாருக்கும் தேவைன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு க மொபைல் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்து நம்ம அதுலேருந்து ஆர்டர் எடுத்துக்கலாம். கொரியர் பண்ணி பேக் பண்ணி அனுப்பிச்சி விட்றோங்க. என்ன ரேட்டுன்னு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்க தெரிஞ்சுக்குங்க. அங்கேயே ரெண்டு போடியா கார்த்தி?
என்ன
அந்த அந்த முட்டுக்கிட்ட போய் நின்றுட்டு அந்த அள்ளி தூரத்தை போடு. யார் ஸ்குவாட் இங்கேருந்து அந்த முட்டு முட்டு தூரத்தில் போடு.
இந்த அடிக்கிறோம் இதுவா?
இந்த முட்டு ரெண்டு ரெண்டு ரெண்டுக்கு யார் ஸ்குவாட் நம்மளால் உள்ளே இறங்கிட்டான். மீன் பிடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இதோட மூணாவது கம்மா அந்த கம்மா அன்னைக்கு மட்டும் ஒரு கம்மாயை கண்டுபிடிச்சா ஒரு ரெண்டு நாள் போல போட்டலாம். ஏர் ஸ்குவாட் துண்டியை போட்டியா?
ஒரு மீனோட மேட்சில் காணு. எல்லா மீனும் பிடிச்சி
தண்ணி மேயத்துக்கு
பிடிச்சிட்டோம் எல்லா மீனையும்.
சின்ன ஃபுல்லாக எடுபட்டு போகுது.
ஆன் பண்ணிக்கிறீங்களா? நல்லா போடு கார்த்தி, உங்களுக்கு தானே நல்லா போட்டு விடு.
அது உங்களுக்கு
ஆஹா, ஏர் ஸ்குவாட் மொதல் சிலேபி இன்னைக்கு. சின்ன சிலேபியாக இருந்தாலும் மனசார வாழ்த்துவான். இந்த பிறந்த பிள்ளையை காட்டு. ஓகே, ஏர் ஸ்குவாட் இந்த கண்டை தான் இன்றைக்கி போட போகிறோம். வாங்க, டண்டனக்கா டனக்கனக்கா இன்னைக்கு போட்டு எப்படியா மீனை பிடிச்சிருவான். ஏ பெருசியா, அடடடடா, நல்லா கண்ட ஏர் ஸ்குவாட். இப்போ தான் பெரிய கண்டையில் ஒன்று கடிக்குது. ரெண்டு கடிச்சு ஒன்று விட்டுட்டாப்புல, சாமிக்கு விட்டாப்புல. க்ளவுஸ் எங்க?
க்ளவுஸ் அவுட்.
ஓ, நீங்கள் வந்து கடை வாங்கி போட்டிருந்தீங்க இன்னைக்கு.
ஆ அன்னைக்கு கடை
மனசு என்றைக்குமே அப்படி தூரம் வந்துட்டான், வந்ததுக்கு பிடிக்கணும். அட போடுற தம்பி, அதான் சொன்னேன்ல, கண்டை கடிக்கும். அங்கே பொறுமையாக இருக்கணும். என்ன வருது?
நான் எடுத்து போனேன்.
நீ போடு, நான் அங்கிட்டு வணக்கம் வைக்கிறேன். கண்டை வந்துச்சுன்னா நல்லா தானே எங்கிட்ட போடு போடு.
நம்ம ஒன்றும் அது வாரு, அது என்ன பண்ணிக்கிறது, இது நம்ம காலம்படா வாங்கடா அப்படின்னு அது கூப்பிட்டுருக்குது.
கார்த்திக் போட போட நல்லா போடு கார்த்தி, நல்லா முழுங்கிட்டு டபுளாக வந்தால் கூட சந்தோஷம்தான். சிலேப்பிதே பெருசியா, அடடடடடா, அருமையான அருமையான காட்சி. இந்த பதிவுலாம் இவ்வளோ நேரம் அலைஞ்சு இருந்து இந்த பதிவுக்காண்டி.
என்ன இது?
இந்த கழட்டி கொண்டு வெளியில் விட்டு அவசரப்படா கார்த்தி இல்லையா? பெருசு அதே தானே, அதான்ட்டா. கொஞ்சோண்டு புழுவை பிச்சு அந்த இடத்துல மண்ணை கலக்கி போட முடியாது.
ஏன் நல்லா கடிக்க நல்லா கடிக்கலைங்க, வேணாம்.
ஆ, அப்போ தான் கெண்டை நிற்கும். டக்குன்னு கழட்டு. நீங்கள் கழட்டுறதுக்குள்ள நாலு வருஷம் ஆயிரும் போல. நாலு வருஷம் நாற்பது நாள் ஆயிரும் போல நீங்கள் கழட்டுறதுக்குள்ள. அது வீட்டிலேயே ஆளை கூட்டு வந்துடும் அதுக்குள்ளே.
மீனுக்கு எதுவும் நோய் வந்துருச்சா?
ஏன் அடி போட்டிருக்காது. நம்ம மீன் பிடிக்க கண்டா அடிச்சிருக்கேன். ஏ ஏர் ஸ்குவாடை பற்றி நம்ம சிலேபி போட்டாச்சு. ஏர் ஸ்குவாட் அதை போட்டு வச்சு மட்டும் கழட்டி போடுறது. ஓகே, ஆனால் கலர்லாம் ஒருத்தான கலராக இருக்குது கார்த்தி. கண்டை திட்டு சின்ன மீன் கார்த்தி.
அதனாலே
ம் வேறு நம்ம எடுத்த கண்டையை பாருங்க. அரிசியில் மட்டும் பிடியா, டக்குன்னு முடியா. கலர் ரோஸ் கலர் கண்டை
அட நரம்பு சுத்தோடாது.
நரம்பே அப்படித்தேன். கெண்டை நிற்கிது. ஆனால் தூருக்கு தூருக்கு நிற்குமோ? இந்த தூரில் போடு கார்த்தி. கார்த்தி இந்த இந்த சீமகிரி தூரில் போட்டு பாரு, உனக்கு நேரம் இருக்குல்ல. இந்த இந்த தூர் அந்த தூரில் போட மாட்டான் அதிகமாக. ஆனால் கே கழட்ட முடியாது, அதனால தான் போடுறது.
சின்ன முளை போட்டால் இதானே பிரச்சனை.
தொண்டைக்குள்ளேயே முழுங்கிரும்ல. யார் ஸ்குவாட் நம்ம தூண்டி இப்படி போடுறோம், நம்மளே இழுத்துடலாம் நம்மளே. யார் ஸ்குவாடு யார் ஸ்குவாட் அடுத்த மீனுங்க. நமக்கு நம்ம பிடிக்காத மீன் இல்லை. ஸ்குவாட் புண்ணாக்குதியாக போடுறா ஐயா, கிட்டாத மீன் கிடைக்குது. இடத்த பார்த்து போடுறா, கிடைக்க மாட்டேங்குது.
அதே
விளையாட்டுலாம் இல்லை கார்த்தி. சரியான கண்டை. அடுத்த கண்டை யார் ஸ்குவாட் ரோஸ் கலரு ரோஸ் கலர் அப்படியே ஆட்டி கொண்டுறோம் நம்ம. இன்னைக்கு நம்ம வேட்டை இது, நம்ம காலம் கபிலா ஏரியாடு. நானும் சும்மா அங்கிட்டு போட்டு வைக்கிறேன், ஒரு தூரில் போட்டு வைப்போம்னு.
ஆனால் மற்ற மீனை கூட பிடிச்சிக்கலாம் பிறகு.
சிலேபி பிடிக்கிறது கஷ்டம். கட்லா கண்டையெல்லாம் அணத்தை பிடிக்கலாமியா?
அது ஆனதை பிடிச்சிக்கலாம். என்ன ஒன்று சிலிப்பு எடுத்து போடாது.
சிலுக்க
அது சிலிப்பு எடுத்து போடுமே.
ஆட்டம் காட்டுவா, அவ்வளோதான். வேற என்ன, நம்ம தூருக்குள்ளே நிற்கும் போல.
பதிக்குது எனக்கு நினைக்கிறேன்.
பதில ஒரு நூறு நூற்றம்பது கண்டா கிடக்க முடியும். நம்ம துணி இருக்கும் முரட்டு போட்டா போடுறாங்க.
இருக்கு.
கார்த்தி இதை பிடி, தூண்டி மட்டும் பிடி, விட்டுறாது, லூஸ் கொண்டு விட்டுறாது. அப்படி நரம்பு கொண்டா கீழே கொண்டா நரம்பு என்ன ஆ
அடடா.
உங்களுக்கு அடிக்குதா? போடு போடு போடு, இழுத்துடா.
முள்ளு எடுத்துட்டு பேசுனே. கொண்டா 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 நரம்பு இல்லை, சும்மா இரு.
இப்படி நரம்பு தான் எடுக்கணும். அப்படி வீடியோ மட்டும் எடு, சும்மா பிடிச்சிக்க. அப்படியே கரெக்டாக நரம்பு வந்து வச்சு முள்ள வந்து வச்சு ஒன்று ஒரு முள்ள வந்து வச்சு.
முள்ளு அதெல்லாம் இருக்கும்.
இது எதில் இருக்குது? அந்த இருக்குது.
அது முள்ளு இருக்கும்.
ஏர் ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா சைஸான கண்டை. அதனால தான் அதனால தான் போக முடியல.
ஆத்தா நீ என்ன எப்படி இருக்கிறீங்க?
இன்னைக்கு இருக்கு, நான் ஒரு கண்டையை கூட விட மாட்டேன். என்ன கேஸ் கரெக்டாக நம்ம நம்மளோட கண்டையெல்லாம் இன்னும் கீழே விட்ட நல்லா கண்டையாக தான் இருக்குது. பொறிக்கலாம்ல, நல்லா பொறிக்கலாம். அப்படியே லவட்டணும்னு வச்சுக்க.
ஈஸியாக
அந்த அதில் அது நாலு கிலோ மூணு கிலோ இருக்குங்க கண்டையை.
தண்ணி வரையில கட்டுமே அமுக்கிறேன், ஏன்டா வர மாட்டேங்குது?
போடு. அட அட அடடா, நல்லா கண்டை கட்டி. இது என்ன இப்போ புள்ளி புள்ளியாக இருக்குது?
ஏது புள்ளி புள்ளியார்
கெண்டை மூணு
இந்த மாதிரி பிடிக்கல அமைதியா
இருக்கானு கையிலலாம் ரெண்டு கிளி கிழிச்சாதான் அவனுக்கு தெரியும்.
சுமார் ஆல்ரெடி
கத்தி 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 எப்படி கத்தி இல்லை மாட்டிடுச்சு மாட்டிடுச்சுல. நல்லா கண்டா இருக்கணும். அப்படியே ஒரு ஃபோட்டோ போடு. கேலி முரட்டு கண்டையாக தான் இருக்கும் போல. நானும் எதிர்பார்க்கல.
போட்டேன், நல்லா தான் போடுறாங்க, இழுத்தா தான் வர மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் பதிகண்டனே
சரியான ம் அட்டி எப்படி இருக்கும் காலி இதில் விட போகுதுன்னு நினைக்கிறாரு. கா கோர்த்துருச்சு. சரியான குறவையா? நாம அதுக்கு ஒன்றும் இல்லையா? அடங்கால
செத்த
அவன் நம்மளும் பெரிய மீனை பிடிச்சி இல்லையா? உள்ளே அடக்க போல
பதில்ல
போடுவோம் போடு. ஒவ்வொரு பதியாக முடிச்சு அவங்க ரெண்டாக பிடிக்கலாம். நல்லா விரிச்சு வச்சுக்கிட்டா தானே. திருவாரூர் ரெண்டு வளைய பத்திரிக்கை கச்சல் இருக்குல்ல, அது வாங்கி வச்சோம்னா ஏ குண்டா முண்டா அடிச்சாலும் மாட்டிடும். என்ன சொல்கிற?
அது அம்பு ரெடி பண்ணணும்.
இல்லையா? பெருசா அது பெருசியா? அப்படி இப்படியா? நல்லா கண்டதுனே. இந்த கண்டிக்கு எனக்கு குறை. ஆனால் முள் அந்த முள் போடணும். வாங்கி அந்த முள்ளுங்க.
அந்த அங்கேயே தான் இருக்கு.
இது இல்லை, இது வேற முள்ள.
ஒரு பக்கெட் இந்த தூக்கி வைக்கிறேன் அண்ணே.
மாட்டிகிட்டே இடத்துருக்கு முள்ளையா. ஆளை தேத்தி போடு. ஏர் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ஏர் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா இந்த கம்மாயில் மீன் கொஞ்சம் தான் கிடச்சி. அதனால் நம்ம காலையில் வந்து பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த கம்மாய்க்கு போய் திருப்பி இன்னொரு தடவை செக் பண்ண போகிறோம். ஏன்னா காலையில் மேலாப்பில் மேலே தெரிஞ்சிச்சு. இப்போ கொஞ்சம் கீழே வர வாய்ப்பு இருக்குது. அதை நம்பி போவோம் வாங்க. கண்டிப்பாக மீன் இழுப்போம். அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு மீன் பிடிச்சிருவாங்க ஓரளவு.
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரே அலைஞ்சு அலைஞ்சு இந்த அந்த கல்லை வந்து பார்த்த பார்த்தீங்கன்னா மீன் நிறையா தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த பள்ளத்துக்கு வந்துட்டான். ஒரு வழியாக கேட்டான் அந்த ஊருக்காரவங்ககிட்ட, இந்த பள்ளத்தில் போடலாம்னு சொல்லிட்டாங்க. ஆடு மேய்க்கிறவங்க வந்தாங்க, கேட்டான் தம்பி போட்டு பிடிச்சிட்டு போங்க, ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளத்தில் உட்காந்துருக்கான். ஆனால் ஒரே ஒரு மீன் கடிச்சு என்ன மீன் தெரியல, உள்ளே எடுத்துகிட்டு போச்சு. இழுத்து அள்ளியில் மாட்டி தூக்கிட்டு போயிடுச்சு. சரி, கண்டிப்பாக நீங்கள் மீன் பிடிச்சதே வீட்டுக்கு போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான். பெரும் பசி தாங்க முடியல. ஏர் ஸ்குவாட் யூடியூப் சேனல் ஆரம்பித்து நம்ம வந்து ரெகுலராக வீடியோ போட்டுருக்கோம். அந்த மாதம் தான் கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு நாளாக தொடர்ச்சியாக வீடியோ போட்டுருக்கோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும். இன்கம் வந்து ஆரம்பிச்சிச்சுன்னா கொஞ்சம் வீடியோ இன்னும் கொஞ்சம் ஹெவிலிட்டியாக கொஞ்சம் வேறு லெவலில் போடுற மாதிரி ரெடி பண்ணலாம். ஓகே ஏர் ஸ்குவாட், வாங்க பேக் கேமராவில் காட்டுற மாதிரி அந்த பள்ளத்தில் எப்படி மீன் பழங்குன்னு மட்டும் பாருங்க. ஓஹோ ஓஹோ ஓஹோ, இதாக பிளக்கம் பிரிச்சு எடுக்குது விரா மீன் பழக்கம் அந்த கம்மாயில். ஆனால் என்ன மீன் எனக்கு கிடைக்கல. வண்டி வேறு அங்கேயும் நிப்பாட்டு வந்திருக்கோம். பார்க்கணும் வண்டியை. மீன் கடிச்சோன்னே நான் கண்டிப்பாக பண்ணுவேன். Squad air air squad air squad பார்த்தீங்கன்னா இங்கிட்ட வந்துட்டு தூண்டியை போட்டு வைப்போம். மீன் கடிச்சோன்னே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடும் பார்த்தா கண்டே காட்டுறேன். சரியான கண்டை ஏர் ஸ்குவாட், நல்ல கண்டை தம்புடு போட்டேன். காலி இந்த இடத்துல அந்த அம்மா வர தண்ணி ரொம்ப வச்சிருச்சு. ஒரு கண்டையாக தான் நறுக்குன்னு நல்ல கண்டையாக போட்டேன். இனிமேல் வீடியோ எடுக்க நம்ம ஆரம்பிச்சிடுவோம். போட்டுருவோம். சவுண்டு சவுண்டு தண்ணிக்கு நல்லா எடுத்து போடு. போடு இப்போ போடு. சும்மா இல்லை பார்த்துக்குறோம். நம்மோட துணிதே டவுலு போடு போடு கட்டு. நல்லா கண்டாங்க கலெக்டர். நம்மோட துணி எடுத்து வந்துச்சேடா. இப்படி பண்ணி இப்படியாடா தம்பி.
நான் என்ன பண்ணேன்?
போடு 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 மாட்டு மாட்டு. ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டதுக்கு பாரு. அலைஞ்சாலும் மீன் கடிக்கும் நம்பிக்கை இருக்கும். அதான் அவங்க அம்மா பிடிச்சி கொடுப்பா. காட்டு முண்டு முண்டு இருக்குது. வண்டி வேறு பத்து மணிக்கு எடுத்துகிட்டு போடுவோம். செங்குழு போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட விடு. காலை ரெண்டு துண்டி ஒரே நேரத்தில் அடிக்கிறான். என்னடா என்ன தம்பி இது நல்ல ஐடியா இருக்கும். ரோஸ் கலர் கண்டை இதையும் கழட்டி போட்டு போட்டு இதை போட்டு வச்சுட்டு இதை வந்து கழட்டி போடு. சரியான கண்டை ஸ்கொயர். தண்ணிக்கு தண்ணிக்குள்ள எடுத்து வை. தண்ணியில் தண்ணி கழட்டி தண்ணிக்குள்ள அரை தண்ணியாக இருந்துச்சுன்னா அப்படி நல்லா கண்டு தானே எல்லாமே. அது இப்படி போய் போய் தெரியுமா கார்த்தி. நம்மோட துணி எடுத்து போடு. நல்லா தான் போய் போடு. வருது அவசரம் மட்டும் பண்ணக்கூடாது கார்த்தி. காட்டு. இப்போ நல்ல கண்டா தரமான கண்டா ஸ்கூல். இந்த இது என்ன இருக்கா கார்த்தி? இந்த கூசை போய் எடுத்துக்கிட்டு பாரு. டபுள் தம்பி மண்ணுடா போகிறான், கீழே போகிறான், மண்ணுக்குள்ள நிற்க போனேன். நல்ல ரெண்டாயிரம் ஸ்கூல் நிற்க போகிறோம். அலைஞ்சு தெரிஞ்ச ஸ்கூல் ஒவ்வொரு கம்மாயா தேடி. ஏ வரல வரல. ம் ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா நம்ம தூண்டி நல்லா கடிக்குது மீன். ஆனால் என்ன மூணு ஒரு சைஸ் நாலு ஒரு சைஸ் அடிக்குது. இன்னும் ஒரு பெரிய பெரிய மீன் கூட எடுக்கல. இந்த வந்துருச்சுங்க, நல்லா பெரிய மீனுங்க. இந்த மீன் இப்போ நம்ம போட்டது. ஏ ஏ ஏ எவ்வளோ பெருசு பாருங்க. போடியா காட்டு. போடியா. சரியா? ஃபைனல் டச் ஏர் ஸ்குவாட். வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பிடிச்ச மீன் கூசால காட்டுற மாதிரி எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம். அவ்வளோதான். நானும் இந்த ஒரு மீன் எடுத்தேன்.
மீன் பிடிச்ச மீன் இருக்காங்க. தூக்கு தூக்கு. ஒரு நிமிஷம். யார் ஸ்குவாடு யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்ச மீன் பாருங்கள். எனக்கு வீடியோ எடுக்கலங்க, கொஞ்சம் கம்மியாக எடுத்துருக்கு. அது நல்லா இருக்கு. ம் ம் வரும். ம் கட்டை பைக்கா கொட்டிருமா சாக்கில் வச்சுக்கிறியாண்ணா மேலாப்பில்?